ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று 23ஆம் தேதி ஜூன் மாதம் 2024, தமிழில் ஆனி 9ஆம் தேதி. இன்றைய ராசிகளுக்கான பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு 9ல சந்திரன். சார், சந்திரன் 9ல இருந்தா என்ன சார் ஆகும்? நல்லா தான் சார் இருக்கும், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 9ல சந்திரன் வரலாம்னா வரலாம். ஆனால் தேவையில்லாத பயம்தான் இருக்கு உங்க மனசுக்குள்ள. என்னமோ போட்டு அப்படியே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்களே, தேவையில்லை. அந்த மாதிரிலாம் பயத்தெல்லாம் விட்டுருங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பெரிய பிளஸ் என்ன தெரியுங்களா? உங்களுக்கு அடுத்த வீட்டுல, அதாவது ரிஷபத்துல 2ஆம் இடத்தில் குரு வந்திருக்காரு. குரு வந்திருக்கிறது உங்களுக்கு அவ்வளவு அமோகமான நல்ல பலன்களை கொடுக்க போகுது. புத்திர பாக்கியம் கைகூடும், கல்யாண முயற்சிகள் கைகூடும், புது வீடு கட்டணுன்றீங்களா கைகூடும். அந்த தனகாரகன்னு சொல்லக்கூடிய அந்த குருவால பண வரவு நல்லா இருக்கும். 2ஆம் இடத்துல குரு வரும்போது வாக்கு சுத்தமா இருக்கும். அவ்வளவு நல்ல விஷயங்களா இருக்குமா? நீங்க என்ன சொல்றீங்க? இந்த மாதிரியான தினசரி ராசி பலன்களோட உங்களுக்கு குருவால பலன்கள் ஜாஸ்தியா இருக்க போறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயம் 9ஆம் இடத்துல இன்னைக்கு வந்து கொஞ்சம் உங்க உடம்பினுடைய கண்ட்ரோலை நீங்க பார்த்துக்கணும். வயிறு, மார்பு, இந்த மாதிரி உள் கட்டமைப்புள்ள பிரச்சனைகள் ஏதோ ஒரு குறை தெரியுது. அது என்ன ஏதுன்னு தகுந்த மருத்துவ ஆலோசனை வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததான் நம்ம பார்க்க போற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம், 8இல் சந்திராஷ்டமம். 8ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது சந்திராஷ்டமம்னு சொல்லிட்டோம். ஆனாலும் அவர்களுக்கு ராசியிலேயே குரு இருக்கிறதுனால பயப்பட வேண்டியது இல்லை. ராசியில குரு இருக்கு, அதனால வந்து அவங்க எந்த பிரச்சனையும் வராது. அதாவது ரிஷபராசிக்காரர்களுடைய வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் வந்து அசுரகுரு. அவர் வீட்டுல வந்து தேவகுருவான நம்ம குரு வரார். அந்த தேவகுரு வந்து அசுரகுருக்கும் தேவகுருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஜாஸ்தி. அதனால அந்த ராசியிலேயே ரெண்டுமே இருக்கு தற்சமயம். அதனால இது ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் ஜாஸ்தி.
எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ரேட் ஜாஸ்தி இருக்கும். ஆனாலும் சார் சந்திராஷ்டமம் சொல்றீங்க, அப்புறம் கூட இதெல்லாம் சொல்றீங்களா சார், இது வந்து சந்திரனுடைய பொசிஷன். ஆனால் நிலையாக இந்த வருஷம் ஃபுல்லா இருக்க போறது இந்த குரு, ஜென்ம குரு. அதனால உங்களுக்கு புத்திர பாக்கியம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். புதிய வேலைகள், வெளிநாட்டு வேலைகள் ட்ரை பண்ணீங்களா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். திருமண முயற்சிகள் கை கொடுத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் நல்ல பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள்லாம் வந்து நிகழ்ச்சிகள்லாம் இந்த வரும் நாட்களில் நடக்க போகிறது. அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ஏழில் சந்திரன், ஏழாம் இடத்துல சந்திரன் தான் ரொம்ப அருமையான நல்ல பதில்கள் கிடைக்கும். சில பதில்கள்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. பிள்ளைங்களுடைய கல்வி இந்த இடத்துல கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த பள்ளிக்கூடத்துல கிடைச்சா நல்லா இருக்கும், அப்படி ஒரு நல்ல அருமையான ஒரு எண்ணங்கள் வந்து இன்னைக்கு ஈடேற போகிற நல்ல நாள். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும். அவங்க செட்டில் ஆயிட்டாங்க சார், அவங்க நல்ல காலேஜில் சேர்ந்தாங்க, நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாங்க, என்ன அதுக்குண்டான பணம்னா கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு சுச்சுவேஷன். நீங்க குடும்பஸ்தானம் கலத்திர ஸ்தானத்துக்கு குரு வந்து சந்திரன் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் வந்து அருமையாக நடக்கும். தன லாபம் இருக்கும். உத்தியோகம் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் பண வரவு கொஞ்சம் கணிசமாக இருக்கும். அடுத்ததாக நீங்க நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சந்திரன், ஆறில் சந்திரன் வரும், வியாதிகள் தீரும். வியாதிகள் வரும் சொல்லுவோம், வியாதிகள் வராது, வியாதிகள்லாம் தீரும். ஆறாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் டிஸ்சார்ஜ் ஆவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, புத்துணர்ச்சியோட வீட்டுக்கு வருவாங்க. எதிரிகள்லாம் வந்து அடங்குவாங்க. ஓ ராமன் சண்டை போட்டுட்டு இருக்கிற அந்த நிகழ்ச்சிகள்லாம் இனிமேல் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஆறாம் இடத்தில் சந்திரன் வரும்போது சமாதானமாக அவங்களும் பேச வருவாங்க, நீங்களும் பேசுறீங்க, வேலை முடிச்சு எதிரிகள் அடங்குவார்கள், கடன் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள் இன்னைக்கு கடகராசிக்கு. ஆனால் அஷ்டம சனி, அதை பற்றி கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு கடகராசிக்காரர்கள் செய்யும் போது, ஆஞ்சநேயரை கும்பிடும் போது உங்களுக்கு அஷ்டம சனியால அதிகமான பாதிப்புகள் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் ராமராமன் எழுதுங்க, ராமஜெயம் எழுதுங்க, உங்களுக்கு இந்த அஷ்டம சனியால வரக்கூடிய கஷ்டங்கள் குறையும் சார். சிம்மராசி. சிம்மராசிக்கு சனி பார்த்தீங்கன்னா ஏழு, ஏழாம் இட சனி வந்து நாங்கள் கண்டக சனின்னு சொல்லுவோம். கண்டம் போகும்போது ஏதாவது சின்ன சின்ன அடிபடலாம், தேவையில்லாத இடத்துல, அதாவது சொல்ல முடியாத இடத்துல சில பிரச்சனைகள் வரலாம், வலி, அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இந்த ஏழாம் இடத்தில் சனி கொடுக்கும். ஆனால் அவங்களுக்கு இன்னைக்கு சந்திரனுடைய சஞ்சாரம் வந்து 5ல இருக்கு. அஞ்சாம் இடத்து சந்திரன் வந்து நான் சொன்னேன் ஏற்கனவே, இந்த மார்பு, வயிறு இந்த மாதிரி இடத்துல வந்து பிரச்சனைகள்னு சொன்னேன். அது கேஸால இருக்கலாம், நீங்களா தேவையில்லாதெல்லாம் ட்ரெயின்ல அந்த பழைய காலத்து கரிவண்டியில போடுற மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் பிரச்சனைகளை கொடுக்கும். புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. காரியங்கள் சரியா நடக்காது. அந்த காரியத்துக்காக நீங்க வந்து மெனக்கெட்டு முயற்சி திருவினையாக்குமா அப்படி இப்படின்னு போனீங்கன்னா நஷ்டம் தான் வரும். அதனால இந்த சிம்மராசிக்காரர்கள் இன்னைக்கு வந்து புதுசா ட்ரை பண்றேன்னு ஆரம்பிக்காம இருந்தா நல்லது. கன்னிராசி. கன்னிராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரன். நாலாம் இடத்தில் சந்திரன் வந்து தன நாசத்தை கொடுக்கும். தன நாசம் என்ன சார்? தேவையில்லாத பொருட்களை வாங்குறது, தேவையில்லாத ஆட்களுக்கு உதவி பண்றது, தேவையில்லாத நிறுவனங்களுக்கு வந்து தான தர்மங்கள் பண்றது. அவன் அந்த இதுலேயே இருக்க மாட்டான் சார். உங்களுக்கு சும்மா வேணா ஏமாற்றி நாங்கள் இத்தனை பெரியவங்களுக்கு உதவி பண்றோம், நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இழுத்துன்னு போறது. இந்த மாதிரியான தேவையற்ற தன நாசம். தன நாசம்னு சொல்லணும். தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் கொடுத்தா என்ன பண்றது? திரும்பி வராதுன்னு தெரிஞ்சே சில இடத்துல கடன் கொடுப்போம். அந்த மாதிரி. ஸோ தண்ணியில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது போகிறீங்க, டூர் போகிறீங்க அப்படின்னா நீர்வீழ்ச்சிக்கு போகலாம் சார், குற்றாலம் போகணும், எங்கே போகணும், எங்கே போகணும், போயிட்டு வாங்க, நோ ப்ராப்ளம் தான். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்து அந்த தண்ணி கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துலையும் தப்பிச்சு வரணும். போனோம் சார், தட தட அடிச்சு மூச்சு இதுவாகிடுச்சு, மூச்சே உடம்புல ஒரு 10 நிமிஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. தேவையா உடனே சந்தோஷம், ஒரு 2 நிமிஷம் பார்த்தீங்க ஓடியாது. அங்கேயே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதெல்லாம் இன்னைக்கு வந்து தவிர்க்க வேண்டிய நாள் இன்னைக்கு கன்னிராசி. துளாராசி. துளாராசிக்கு 3இல் சந்திரன். 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்துல சந்திரன் வரும்போது அசாத்திய தைரியம் வருமே. யார்கிட்டயா ஏதாவது கேட்கணுமா, ஏதாவது சொல்லணுமா, சொல்லலாம் சார் தைரியமா. உங்க மனசுல இருக்கிறத சொல்ல போறீங்களா, பேசுங்க, அது சக்சஸ் ரேட் ஜாஸ்தி. சிலர் வந்து மனசுக்கு தாயார் தகப்பனாட்டே பேசுறது இல்லை, அவங்ககிட்ட பேசினாலே வந்து அவங்ககிட்டே நல்ல ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி என்ன மனமிட்டு பேசக்கூடிய முக்கியமான நாளாக இன்னைக்கு துளாராசிக்கு. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன். 2ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வரும்போது உங்களுடைய கையிருப்புகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பேங்க் பேலன்ஸ் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா குடும்பத்துக்காக செலவு பண்ண போறோம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகன் அல்லது மகள் திருமண முயற்சி அல்லது வந்து படிப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களுக்கு பணம் வந்து கொஞ்சம் அப்படியே இழுத்துக்கிட்டு போகும். அதே புதிய முயற்சிகள்லாம் நீங்கள் வேண்டாம். புதிய முயற்சிகள்லாம் பண்ணீங்கன்னா அதில் வந்து சக்ஸஸ் ஆகாதுன்னு சொல்ல அது பாக்கி நிற்கும். புதிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது வந்து பாதியில் போய் நிற்கும், சரியா கம்ப்ளீட் ஆகாது. அதனால வந்து 2ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது கொஞ்சம் அந்த மாதிரியான புது முயற்சிகள்லாம் தடுக்கிறது நல்லது. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே முன்னெச்சரிக்கை அதிகமாக உள்ள ராசிக்காரர்கள். வில் அம்பு, அவங்களுடைய ராசியினுடைய சிம்பலே வில் அம்பு. ராசிநாதன் பார்த்தீங்கன்னா குரு. அந்த குரு வந்து அருமையான மைண்ட் செட்டை கொடுப்பார். நல்ல அறிவுள்ளவங்க தனுசு ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் ரெண்டுமே வந்து குருதான் அதிபதி. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிளானிங்லாம் நல்லா பண்ணுவாங்க, ரொம்ப அருமையாக பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளானிங் வந்து அடுத்தவங்களுக்கு தான் வருமே தவிர அவங்களே அவங்களுக்கு பிளான் பண்ணிக்கிட்டாங்க நடக்கிறது இல்லை. அதே மாற்றிட்டாங்க பலி மாதிரி அவங்க சொன்னா நடக்குது, ஆனால் அவங்களுக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது. அப்படிப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு 1ஆம் இடத்துல சந்திரன் வந்து அருமையான நல்ல நிகழ்ச்சிகள்லாம் கொடுக்குறாரு. நல்ல ஒரு விருந்து உபசாரம், ரெஸ்ட் இதெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் சின்ன சின்ன குழப்பங்களும் இருக்கும். வேறு செய்யலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் இதில் இருக்கப்படுதே. அந்த குழப்பங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும். அடுத்தா நம்ம பார்க்குற ராசி மகர ராசி.
மகர ராசிக்கு மகரத்தார் நகரத்தை ஆழ்வார்னு சொல்லுவாங்க. மகரத்தை ஆள்றீங்களோ இல்லையோ, ஒரு ராசி மகர ராசிக்கு மேலே 2-3 ராசி மகர ராசி வீட்டில் இருந்தால் கொஞ்சம் குழப்பங்கள் தான் சொல்றது. நான் பார்த்துட்டேன். மகர ராசிக்காரர்கள் வீட்டில் இருந்தாலும் அந்த முன்னேற்றங்கள் கொஞ்சம் தடைப்படுது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அப்படி டச் இல்லாமல் இருந்தால் நல்லது. மகர ராசிக்கு ஒரே இருக்காங்க, அண்ணன் தம்பி ஒன்றா இருக்காங்க, கொஞ்சம் தள்ளி இருந்தால் அவங்க நல்லா இருக்காங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் இன்னைக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்து பண விரயங்களை கொடுப்பார். பண விரயங்கள் என்ன சார்? தேவையில்லாத பொருளை வாங்குறது, தேவையற்றவர்களுக்கு உதவி செய்யறது, அப்புறம் வந்து ரொம்ப எவேசிக்காக செலவு பண்ணுறது. டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா 100 ரூபா கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. அது எதுக்குன்னு தெரில. 100 ரூபா அப்படி மீதி வாங்க மாட்டாங்க. 400 ரூபா 500 ரூபா போடுவாங்க, திரும்பி 100 ரூபா எடுக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய அமௌண்ட், அதெல்லாம் வேண்டாம். ஸோ அந்த மாதிரியான செலவினங்கள் எல்லாம் குறைக்க வேண்டிய முக்கியமான நாளாக இன்னைக்கு மகரத்துக்கு இருக்கு. கும்பராசிக்காரர்கள், கும்பராசிக்கு வந்து 11ஆம் இடத்தில் சந்திரன். 11ஆம் இட சந்திரன் ரொம்ப அருமையான நல்ல விஷயங்களை தரும். எல்லாருக்குமே பண நஷ்டம் பண நஷ்டம் சொல்றத விட இன்னைக்கு பாருங்க, இந்த நேரத்துல கும்பராசிக்காரர்கள் பணம் வரவு அதிகமாக இருக்க போகிறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்லும்போது நல்லா தான் இருக்கும் பாருங்க எல்லாருக்கும், நேயர்களுக்கு சொல்லும்போது. அதே வந்து உண்மையை உள்ளது உள்ளபடின்னு சொல்லிட்டோம், அதனால அதையும் சொல்ல வேண்டியதா இருக்கு. 11ஆம் இடத்துல தன லாபம், பண உறவு எல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். பணம் வந்து உங்களுடைய முயற்சிகளால நீங்கள் சாதிக்கக்கூடிய பண வரவு எனக்கு ஜாஸ்தியா இருக்க போகிறது. உங்களுடைய ஐடியாஸ்னால உங்களுடைய நிறுவனத்துக்கு நல்ல லாபம், அதனால உங்களுக்கு நல்ல பொசிஷன்ஸ் வரும். சுகம், பிரயாண சுகம். பயணத்துல நீங்க போவீங்க, அருமையான ஒரு சுற்றுலா போறதுக்கு உண்டான அருமையான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அதுக்கு உண்டான பிளானிங் கூட இன்னைக்கு நல்லா அப்படியே முடியும். அடுத்ததா கடைசியா நம்ம பார்க்குற ராசி மீனராசி. மீனராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன். மீனராசிக்காரர்களுக்கு சார் இப்ப ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு தேவையில்லாத ஒரு கொரோனா மாதிரியான ஒரு விஷயமா நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. சனியும் குருவும் ராகுவும் கேதுவும் தான் உங்களுக்கு லைஃபே நடத்துறவங்க. மற்ற கிரகங்கள்லாம் மாசாந்திரமா வந்து போயிடுவாங்க. தினப்படி வந்து போறவர் சந்திரன். அதனாலதான் தினப்பலனுக்கு சந்திரனை வச்சு சொல்றோம். ஆனால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு எதுல மாட்டியிருக்காங்கன்னா, இந்த ஏழரை சனி வந்துச்சு சார், ஏழரை சனி நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வர்றவங்க அதுக்கே கவலைப்படுறாங்க. என்ன பண்ணி ஒண்ணும் பண்ண. சனிக்கு வந்து மந்தன்னு ஒரு பேர் உண்டு. அதனால என்ன ஆகும், எந்த ஒரு ஆக்ஷன் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நிதானமாக தான் எடுப்பார். அந்த ஏழரை சனி பீரியட் முடியும் போது அப்போ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு கொடுத்துருவாரே. ஒரே பதில் தான் இருக்கு. சனி நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர், அவ்வளவுதான். நீங்க கெட்டவராக இருந்தால் அவர் கெட்ட பலன்களை கொடுப்பார். நீங்க ரொம்ப நல்லவராக இருந்தால் உங்களுக்கு திரும்பி கூட மாட்டார், போயிட்டே இருப்பார். உங்ககிட்ட வேலையே கிடையாது. சத்தியவான். ஆனால் மீனராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நல்ல மனிதர்கள். அதனால அவங்களுக்கு அவ்வளவு பயம் தேவையில்லை. இருந்தாலும் நீங்க வந்து இந்த ஏழரை சனி பாத சனி அதாவது பிடிச்சிருக்க அந்த 12 வருஷம் முதல் ஆரம்ப சனி பார்த்து பயப்படுறீங்க, அது தேவையில்லை. அப்படி ரொம்ப நீங்க சனிக்காக பயந்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபட்டீங்க, ஆஞ்சநேயருக்காக ராமராமன் எழுதலாம், ஸ்ரீராமன் எழுதலாம். அப்படின்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி தாக்கம் குறையும்.
இன்றைய 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை உள்ளது உள்ளபடி எனும் இந்த ராசி பலன் நிகழ்ச்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.